கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்தில் ஈடுபட்ட வன்கொடுமையாளருக்கு சாகும் வரை சிறை தண்டனை கொடுக்கப்பட்டு அந்த சூடு ஆறுவதற்குள் மீண்டும் பொள்ளாச்சி சம்பவத்தை போலவே ஒரு கொடுமை இளம் பெண்ணுக்கு ஏற்பட்டிருக்கிறது அரக்கோணத்தில்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம்.
அங்கே அதிமுகவை சார்ந்தவர்கள் பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்தில் ஈடுபட்டார்கள் என்றால் இந்த அரக்கோணம் சம்பவத்தில் ஈடுபட்டது திமுகவை சார்ந்த திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் தெய்வ சாயல். கழுதைக்கு பேரு முத்துமாலைங்கிற மாதிரி இந்த பிசாசுக்கு பேரு தெய்வ சாயலாம். தெய்வ சாயலம் தெய்வத்தினுடைய மறு உருவம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேரை இவர் வச்சிருக்காங்க. இவர் வந்து அதே அரக்கோணத்தை சார்ந்த இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய கல்லூரி மாணவியை திருமண ஆசை காட்டி ஏமாற்றி தன்னை தனக்கு திருமணமே ஆகலைன்னு சொல்லி அவர் வந்து திருமணம் பண்ணிக்கிறாரு. திருமணம் முடிந்த பிறகு அந்த பெண்ணு கூட சேர்ந்து ஒரு மூணு மாதம் வாழ்றாரு. அந்த பெண் வந்து தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்றாரு. அதுக்கு பிறகு அந்த பெண் தற்செயலா ஒரு கடைக்கு போயிருக்காங்க. அங்க நான் இவர் கூட வாழ்ந்துட்டு இருக்கேன், இவர் திருமணம் செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த பெண் சொல்லியிருக்க, நான் தானே அவருடைய ரெண்டாவது மனைவி, நான் அவரை வந்து ஏற்கனவே அவனுக்கு திருமணம் ஆயிடுச்சு, ரெண்டாவது வாக்கு நான் அவனுக்கு வாக்கப்பட்டிருக்கிறேன். அது இல்லாம இந்த இவன் கனிமொழிங்கிற இன்னொரு ஒரு பொண்ணு, அது இல்லாமல் இன்னொரு பொண்ணுன்னு சொல்லி கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட பெண்களை இப்படி திருமணம் செய்து திருமணம் செய்து தன் தேவைக்கு பயன்படுத்தி கொண்டு தான் இருக்கிற சார்ந்திருக்கிற கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களுக்கு அந்த பெண்களுக்கு மயக்க ஊசி போட்டு பாலியல் தேவைக்கு பயன்படுத்துறான். இதை யாருமே வெளி சொல்ல முடியலை. ஏன்னா அவன் அரசியல் பின்னணி கொண்டு இருக்கான், ஆளும் கட்சியில் இருக்கிறான். குறிப்பா மகேஷ் பொய்யாமொழியுடைய பிஏ என்று அறியப்படுகிற உமா மகேஸ்வரனுக்கு மிக நெருக்கமா இருக்கிறான். அது மூலமாக பல்வேறு அமைச்சர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் இவன் பெண்களை சப்ளை பண்றானோ அப்படிங்கிற அச்சம் வருது அப்படின்னு சொல்லி அந்த பெண், ஏற்கனவே இவனால பாதிக்கப்பட்ட ஒரு பெண் சொன்னதன் அடிப்படையில் இந்த பெண் அதிர்ச்சிக்குள்ளாகி அரக்கோணம் காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுக்குறாங்க. இந்த புகாரின் மீது நடவடிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி சென்னை டிஜிபி அலுவலகத்திலையும் ஒரு புகார் கொடுக்குறாங்க. அந்த புகாருக்கு நடவடிக்கைன்னு சொல்லி அந்த பெண் வந்து அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினரை முறையிட்டு அவர் தலைமையில காவல்துறை நிலையத்தில் சொன்னதுக்கு அப்புறம் முதல் கட்டமாக எஃப்ஐஆர் போடப்படுது. அப்புறம் ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. அந்த பிரஸ் மீட்ல இந்த மாதிரி அரக்கோணத்தை சார்ந்த திமுகவுடைய இளைஞரணி துணை அமைப்பாளர் தெய்வ சாயல் என்னை பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கல்யாண ஆசை காட்டி என்னை ஏமாத்திட்டான், என்னை போலவே இருபது பெண்களை ஏமாத்திருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்துல நாங்க தான் வந்து நடவடிக்கை எடுத்தோம், நாங்கள் இல்லை என்றால், திமுக இல்லை என்றால், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இல்லை என்றால் அந்த பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்தை நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. பெண்களுக்கு ஒன்று என்றால் களத்தில் நின்று முதல் குரல் கொடுப்பது திமுக தான் என்று போன வாரம் தான் பேசுறாங்க. ஒரு பெண்ணை பின்தொடர்ந்து போன அஞ்சு வருஷம், ரெண்டாவது முறை பின்தொடர்ந்தால் பத்து வருஷம் என்று சிறை தண்டனை போட்டு சிறப்பு சட்டத்தை பெண்களுக்கு ஆதரவாக பெண் வன்கொடுமைகளுக்கு எதிரான சிறப்பு சட்டத்தை சட்டசபையில் நிறைவேற்றிய இந்த திமுக ஆட்சியில திமுகவை சார்ந்த ஒரு நபர், திமுகவில் பொறுப்பிடக்கூடிய இளைஞரணி பொறுப்பிடக்கூடிய ஒரு நபர் ஒரு பெண்ணை தன் தேவைக்கு பயன்படுத்திக்கிறான். இந்த திமுகவுடைய திராவிட ஹைனாக்கள் போன வாரம் பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்தில் ஈடுபட்ட அத்தனை பேரையும் வந்து தூக்குல போடுங்க, வெட்டுங்க, குத்துங்க, நாங்க தான் சாகும் வரை சிறை தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம், திமுக ஆட்சியில பெண்களை தொட்டா விட மாட்டோம். பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்துல அதிமுக ஆட்சியில நடந்ததுனால திமுக காரன் கொதிச்சான். இதே பொள்ளாச்சி விவகாரம் திமுக ஆட்சி நடந்திருந்தா இப்ப இந்த அரக்கோண பெண்ணுக்கு ஏற்பட்ட நிலைமை தான் அந்த பொள்ளாச்சி ஏற்பட்ட பெண்ணுக்கும் இது நடந்திருக்கும். அரக்கோணத்துல ஒரு பெண் புகார் கொடுத்துருக்கிறா, அந்த புகார் மீது நடவடிக்கை எடுக்காம பாதிப்பை உருவாக்கியவன் திமுக காரன் என்பதனாலேயே என்ன பண்றானுங்கன்னா, இந்த பெண் ஒன்றும் ஃபோர்ஸ்ஃபுல்லா ஒன்றும் கல்யாணம் பண்ணல, விருப்பத்தோட தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறா. இந்த பெண்ணுக்கும் ஏற்கனவே கல்யாணமாகி விவாகரத்தாயிடுச்சு. தெய்வ சாயல் திமுக கட்சிக்காரர்கள் அந்த பொறுக்கி பைய அவனுக்கும் கல்யாணமாகி விவாகரத்தாயிடுச்சு. ரெண்டு பேரும் மியூச்சுவல் கன்சர்ன்ல தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இதுல எப்படி சீட்டிங் வரும், இதுல எப்படி ஏமாற்றம் வரும், இதுல எப்படி பாலியல் வன்கொடுமை வரும் அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு கூடுதலாக மன உளைச்சல் கொடுத்துருக்கானுங்க இந்த திமுக கட்சிக்காரனுங்க.
அவன் வந்து பொண்டாட்டின்ட்டு எத்துன்னு போயிட்டு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பிஏ இருக்காங்கல்ல, உமா மகேஸ்வரன், அவர்கிட்ட காட்டினா, அப்புறம் ஈஸ்வரப்பன் எம்எல்ஏ கிட்ட காட்டினா, இந்த மாதிரி ஒய்ஃபு ஒய்ஃபுன்னு இந்த மாதிரி பெரிய பெரிய அதிகாரி கிட்ட காட்டினா. அப்போ அதோட உள்நோக்கம் எனக்கு என்னன்னு தெரியல. அம்மாவுக்கு சொல்றாங்க, உங்க பொண்ணை வந்து அவன் வந்து யூஸ் பண்ணது எதுக்காகனா, அவன் கல்யாணம் பண்ண மாதிரி நடிச்சது எதுக்காகனா, ஊசி போட்டு இந்த மாதிரி பெரிய பெரிய ஆள் கூட விடுறதுக்காக தான், அதுல இருந்து வர காசு தான் எங்களுக்கு அப்படின்ற மாதிரி.
கடந்த ரெண்டு நாட்களாக அந்த பெண்ணினுடைய உருவத்தை அவங்க கூட எடுத்த புகைப்படம், அந்த தெய்வ சாயல்கிற அந்த பொறுக்கி பைய கூட எடுத்த புகைப்படத்தை எல்லாத்தையும் எடுத்து வெளியே போட்டு அந்த பெண்ணை மன உளைச்சலுக்கு தள்ளி இன்னைக்கு அந்த பொண்ணு டிப்ரெஷன்ல கண்ணீர் வடித்து கொண்டு காணொலி வெளியிடுது. தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பாக குரல் கொடுக்க யாருமே இல்லையா? காவல் நிலையத்தில் இதுவரைக்கும் அவன் மீது நடவடிக்கை எடுக்கல, அவனை கூட விசாரிக்க கூட செய்யல.
எஃப்ஐஆருக்கு எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல. ஆனா என்ன நீங்க குற்றம் சாட்டுறீங்க? என்னை போலவே இருபது பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொன்னா பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய போட்டோவை கொண்டு வா, அட்ரஸை கொண்டு வா, அது யார் யாருன்னு சொல்லு. நான் என்ன பாதிக்கப்பட்ட பெண்களை பூரா கூட்டிட்டு தெரிய முடியுமா? இருபது பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அவனை தூக்கி வச்சு எஃப்ஐஆர் போட்டு கஸ்டடி எடுத்து விசாரிச்சா தெரியும். இல்லை இருபது பெண்கள் புகார் கொடுத்தாதான் நடவடிக்கை எடுப்போம்னா இருபது பெண்கள் அவனால பாதிக்கப்பட்டிருக்கான்னு சொல்லி பாதிக்கப்பட்ட ஒரு பெண் சொல்றா, அவளுக்கு இன்னொரு பாதிக்கப்பட்ட பெண் சொல்லியிருக்கிறா. அப்ப காவல்துறை இதுல உண்மை இருக்கா இல்லையா என்பது எஃப்ஐஆர் போட்டு அவனை விசாரிச்சாதானே தெரியும். ஏன் அவனை விசாரிக்க மறுக்குது? இன்னைக்கு அதிமுகவுடைய தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில மிக தெளிவாக குறிப்பிடுறாரு, இந்த பெண்ணை போல இருபது பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அரக்கோணத்தை சேர்ந்த அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் காவல் நிலையத்துக்கு போன பிறகுதான் எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கிறது, இது வரைக்கும் எந்த நடவடிக்கை இல்லைன்னு சொல்லி. ஆனா இதுல அரசியல் அழுத்தம் இருக்கிறது, இவன் பாதிப்பை உருவாக்கி இருக்கிறான், இவன் ஒரு இன்னொரு பொள்ளாச்சி நடந்தது போல, இவன் நான் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்தது போல இவன் இன்னொரு பொறுக்கி ஞானசேகரன், திமுக இருக்கிற பல பேர் பொறுக்கி, அதுல ஞானசேகரன் ஒரு பொறுக்கி, இந்த தெய்வ சாயல் ஒரு பொறுக்கி. இவன் உன் இவன் வந்து தப்பே செய்யல, இவன் விவாகரத்தாகி விவாகரத்து செய்யப்பட்ட இன்னொரு பெண்ணை மியூச்சுவலாக தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இந்த பெண்ணுக்கு பாலியல் தொந்தரவு கொடுக்கல, இந்த பெண்ணை போலவே இருபது பெண்களை அவன் ஏமாத்தல, திமுகவுடைய இன்ஃபுளுன்ஸா காவல் நிலையத்தில் காட்டல, திமுக அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் பேரை பயன்படுத்தலை அப்படின்னா எதற்காக இவனை திமுக கட்சி விட்டு நீக்குது? கடந்த நான்கு நாட்களாக அந்த பெண் முறையிடுறாங்க, சென்னையில் புகார் கொடுக்குறாங்க, அரக்கோணத்தில் புகார் கொடுக்குறாங்க, புகார் கொடுத்துருக்காங்க, பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறாங்க, சமூக வலைதளத்தை பேசுபொருள் பொருளாக மாறுது, அதிமுக இதை கையில் எடுக்குது, சோசியல் மீடியா தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னு உடனே அவசர அவசரமாக நேற்று நான்கு நாட்கள் கழித்து நேற்று திமுகவுடைய கட்சியிலிருந்து அவன் நீக்கப்பட்டிருக்கான். அவன் தப்பே செய்யலாம், ஏன் கட்சியிலிருந்து நீக்கணும்? இவன் ஒரு பக்கம் திமுக கட்சியிலிருந்து நீக்குது, இன்னொரு பக்கம் இவனுக்கு மறைமுகமாக முட்டு கொடுத்து அந்த பெண்ணுக்கு எதிராக, அதே இன்னைக்கு இந்த பெண்ணுக்கு எதிராக, இந்த அரக்கோணம் பெண்ணுக்கு எதிராக பேசி இவ என்ன யோக்கியமா, இவ ஏற்கனவே விவகாரத்தானவ, இவ வந்து விருப்பப்பட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படின்னு சொல்ற மாதிரியே சென்னையில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட பெண் எதுக்கு புதருக்குள்ள போனா, எதுக்கு காதலோடு போனா, எதுக்கு இரவு எட்டு மணிக்கு போனா, ஏன் இருட்டுக்குள்ள போனா, இவளுக்கு அங்க என்ன வேலை? எப்போதுமே ஒரு பெண் பாதிக்கப்பட்டா அந்த பெண்ணின் பக்கம் நிற்பதான் அறம், பாதிக்கப்பட்ட பக்கம் நிற்பதான் அறம். ஆனா திமுக ஆட்சியில திமுக காரன் தப்பு செஞ்சிருந்தா அந்த பாதிக்கப்பட்டவன் எவனா இருந்தாலும் அவனை அடிப்போம். இதே அதிமுக ஆட்சியில யாரு பாதிக்கப்பட்டாலும் பாதிக்கப்பட்டவன் பக்கம் நிற்போம், திமுக ஆட்சியில பாதிக்கப்பட்டவனுக்கு எதிராக நிற்போம்.
அவன் என்னை ஏமாத்தி தான் கல்யாணம் பண்ண உண்மையா. அந்த ஒரு கொஷினே நீங்க வைக்கிறீங்க முன்னாடி. அவன் என்னை ஏமாத்தி இந்த மாதிரி இதெல்லாம் தப்பு பண்ணா, இந்த மாதிரி என்னை போ சொல்றான், நான் தைரியமா வெளில வந்து சொன்னேன். அவனை விட்டுட்டு நான் சொல்ற வழியே வந்து அந்த இருபது பொண்ணு யாரு, பேர் சொல்லுங்க, ஊர் சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. நான் அதுக்கு இருபது பொண்ணு போய் தேடி கண்டுபிடிச்சி கையில எடுத்துன்னு வந்து கொடுக்க முடியும்? ஓ, ஒரு ஒரு தன்னம்பிக்கை எதுவுமே இல்லை, நம்மளால அவனை ஒண்ணுமே பண்ண முடியாது போல அப்படின்ற ஒரு மன இது தள்ளப்பட்டேன் நான்.
பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்திற்கு வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சு காணொளி வெளியிட்ட நம்முடைய சமூக ஆர்வலர்கள், மனித உரிமை போராளிகள், பெண்ணிய போராளிகள், குறிப்பா நம்முடைய வாழும் கண்ணையா இருக்கக்கூடிய அக்கா கனிமொழி அவர்கள், மகளிர் சங்கத்தை நடத்தக்கூடிய அக்கா வாசுகி அவர்கள், அக்கா ஜோதி மணி அவர்கள், அப்புறம் அந்த இங்க மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அக்கா சுதா அவர்கள், இவங்கெல்லாம் கொஞ்சம் இந்த பெண்ணுக்காகவும் பேசலாமே. பெண்ணுன்னா எல்லா பெண்ணுக்கும் பேசுறதானே பெண் உரிமை. நீங்க திமுகவால் பாதிக்கப்பட்டா பேச மாட்டோம், அன்பழகன் கூட்டத்தில் பெண் காவலர்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தினா நாங்கள் பேச மாட்டோம், அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பெண்ணை பாலியாக துன்புறுத்தினவன் திமுகவுடைய பொறுக்கி புறம்போக்கு நான் ஞானசேகரனா இருந்தால் நாங்கள் பேச மாட்டோம், பொருள் இந்த அரக்கோணம் சம்பவத்தில் திமுகவோட கட்சிக்காரனா இருந்தால் நாங்கள் பேச மாட்டோம் அப்படின்னா நீங்கள் போலி போராளிகள் தானே. இந்த பெண் கேட்குற ஒரு கேள்வி கூட எவன்டையும் பதில் இருக்காது. நான் எல்லா விதத்திலும் நான் பாதிக்கப்பட்டுட்டு நான் நிம்மதி இழந்து கண்ணீர் வடித்து கதறி கொண்டிருக்கிறேன். ஆனால் எனக்கு பாதிப்பை உருவாக்கிய அந்த தெய்வ சாயலுங்கிறத தெய்வ அவன் பேரை பாருங்க, அவன் பேரை சொல்றதே மனசு வர மாட்டேங்குது. தெய்வ சாயல் சனியம் பிடிச்சவன் தெய்வ சாயலுக்கு அவன் நிம்மதியாக இருக்கிறான். கட்சியை விட்டு நீ நீக்கி விடுவாங்க தற்காலிகமாக, அப்புறம் இன்னொரு மூணு மாதம் கழிச்சு ஆட்டிக்கிட்டு அவர் கட்சியில் சேர்ந்துருவார். அப்புறம் இதே வேலையை அவர் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருப்பார். அவன் பெண்களை போ ஊசி போட்டு போதைப் பொருளை கொடுத்து அதை படம் பிடித்து அந்த அதை வந்து தன்னுடைய மனைவியை பாருங்க பாருங்கன்னு சொல்லி மற்றவங்களுக்கு வந்து அறிமுகப்படுத்தி அவங்களுடைய பாலியல் தேவைக்கு பூர்த்தி செய்ய வச்சான், பூர்த்தி செய்ய பார்த்தான் அப்படிங்கிறத அந்த பெண் வைக்கிற குற்றச்சாட்டு. இவன் கூட இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருப்பான்னா பல திமுகவுடைய முக்கியமான புள்ளிகளுக்கு, முக்கிய தலைகளுக்கு அந்த பெண்ணை இவன் விருந்தாக்கியிருப்பான். இது போல பல பெண்களை விருந்தாக்கியிருக்கிறான் என்பது அந்த பெண் வைக்கிற குற்றச்சாட்டு. இது பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்தை விட மிக மோசமான விவகாரம். அங்க பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி வீடியோ எடுத்து அதை காட்டி காட்டி மிரட்டி பாலியல் தேவைக்கு பயன்படுத்துறான். இங்க திருமண ஆசை காட்டி திருமணம் செஞ்சு கொண்டு மனைவியவே இன்னொருத்தருக்கு தாரம் வார்த்து தாரம் வார்த்து பண்றான்னா இது மிக கொடூரமானது. இதுல தமிழ்நாடு முதலமைச்சர், தமிழக காவல்துறை உடனடியாக அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணின் பக்கம் நின்று நீங்கள் உண்மையிலே பெண்களுக்கு ஆதரவாக நிற்கிறீங்க, பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்தை நீங்கள் வந்து தண்டனை வாங்கி கொடுப்பதற்கு நீங்க திமுக நின்னுச்சு அப்படின்னு அதுக்கு உண்மை அப்படின்னா இந்த பெண்ணுக்கு பாதிப்பை உருவாக்கிய அவனை கட்சியை விட்டு நீக்கியது மட்டும் இல்லாம அவன் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்து அவனை உடனடியாக கைது செய்து அந்த பெண்ணுக்கான நீதியை வழங்கணும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.